படிக்கிற நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்ருக்கோம் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்மளோட பிரெயினை வந்து எப்படி ஃபுல் பொட்டன்ஷியலில் எப்போதுமே வச்சுக்கிறது, அது எப்போதுமே ஒரு ஆக்டிவாக எப்படி வச்சுக்கிறது, அதுக்கான ஒரு சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் டே டு டே லைஃப்பில் வந்து நிறையா பண்ணுறோம். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் என்ன, அது எப்படி நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களோட மொபைல் டைமை வந்து குறைக்கணும். இது எல்லாருமே சொல்கிறது தான். மொபைல் டைம் வந்து குறைச்சிக்கோங்க குறைச்சிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி குறைக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதுவுமே அந்த டூ ஹவர்ஸுமே எப்படி இருக்கணும்னா, உங்கள் டேவோட எண்டு டே எண்டில் வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னைய பார்த்தீங்கன்னா வந்து நான் எட்டு டு பத்து ஈவினிங் டைமில் நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். இதுதான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து மொபைல் மொபைல் வந்து த்ரூ அவுட் the டே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஆஃப்டர்நூனில் வந்து ஒரு டுவெல் டு டூ இந்த டைமில் யூஸ் பண்ணுவேன். ஈவினிங்கில் வந்து ஒரு எட்டு டு பத்து இந்த டைம் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து என்னோடய வந்து எனர்ஜியை வந்து அது அதிகமாக கன்சியூம் பண்ணிக்க விடாமல் நான் வந்து தடுக்கிற ஒரு விஷயம். ஈ ஈவன் தோ எனக்கு வந்து ஒரு இப்போ ப ஸ்டடி ரிலேட்டடாக வந்து எனக்கு வந்து ஒரு டாபிக் தேவைப்படுது, நான் அதை தேடி பார்க்கணும் அப்படின்னா கூட அதை வந்து எழுதி வச்சுப்பேன். எழுதி வச்சுட்டு வந்து அப்புறமா தேடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பேன். ஏன்னா வந்து இப்போ நான் அதுக்காக எடுப்பேன், அதுக்காக எடுத்து நான் அப்புறம் வாட்ஸ்அப் போவேன், அப்புறம் இன்ஸ்டாகிராம் போவேன், அப்புறம் யூடியூப் போவேன், யூடியூப் ஷார்ட்ஸ் போவோம், அப்புறம் ஸ்டடி ரிலேட்டடாக வீடியோ போட்டிருப்பாங்க யூடியூப்பில், அதை பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். இதெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு நான் தேட வந்த கண்டென்ட்டே மறந்துடுவேன், என்ன தேட வந்தேன்னு கூட மறந்துடுவேன். அதுக்கு நான் எழுதி வச்சுக்கிட்டு அதெல்லாம் என்னோடய ஃப்ரீ டைமில் வந்து ச சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஸ்டடி ரிலேட்டடான வீடியோ பார்க்குறீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ நீங்கள் காலைல ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, க ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி பதினோரு மணி வரைக்கும் படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் புக்கு படிக்கணும். பதினொன்று டு பன்னெண்டு இல்லை பதினொன்று டு ஒன்று இந்த டைமில் வந்து நீங்கள் வீடியோ கிளாஸஸ் பார்க்குறது, இல்லை ஆன்லைனில் வந்து மொபைல் மூலியமாக யூஸ் பண்ணி பார்க்குறது, அதை வச்சுக்கோங்க. ஏன் நான் இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா வந்து நம்ம எ எடுத்தோடனே வந்து மொபைல் எடுத்துட்டோம்னா வச்சுங்களேன், அந்த மொபைல் யூசேஜ் வந்து ஒரு ஹை லெவல் டோப்பமைன் கொடுக்குறது. இது இப்போ நீங்கள் இந்த ஹை லெவல் டோப்பமைன் கிடச்சிருச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் படிக்கும்போது வந்து அதனால கிடைக்கிற டோப்பமைன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். இதோட ஸ்பைக்கை விட இதோட ஸ்பைக் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ இதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை விட இதுக்கான இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால வந்து மொபைல் யூஸ் பண்ண தொடர்ந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் உங்கள் பிரெயின் க்ரேவ் பண்ணும். அதனால வந்து நீங்கள் வந்து மொபைல் யூசேஜை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இது படிக்கிறதுக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு மேலே வந்து நான் மொபைலை பற்றி சொல்ல விரும்பலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே வந்து உங்கள் என்டர்டைன்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஸ்டடி ரிலேட்டடான டாபிக்ஸையும் வந்து உங்கள் ஸ்டடி செஷனோட டெக்ஸ்ட் புக் ஸ்டடி செஷனோட எண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நான் சொல்ல விரும்புகிறது. அடுத்து வந்து பவர் நேப்.
இப்போது நான் வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்போது வந்து உங்களுக்கு போர் அடிக்கும், நடுவில் வந்து பேர்ன் அவுட் ஃபீலிங்லாம் வரும். இப்போ நீங்கள் படிச்சுட்டே இருப்பீங்க, ஒரு மாதிரி கண்ணெல்லாம் இருட்டுற மாதிரி இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து ஒரு தூக்கத்தை போடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் தூங்குங்க. தூக்கமே வரலனா கூட சும்மா கண்ணை மூடிட்டு இருங்க. சில டைம் எனக்கெலாம் வந்து தூக்கமே வராது. ஆனால் வந்து கண்ணா பின்னான்னு கனவுகள்லாம் வரும். அதனால் வந்து எனக்கு தூக்கமே வராது. நான் ஒரு பத்து டு முப்பது நிமிஷம் தூங்கிட்டு எந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். அப்புறம் நான் வந்து மறுபடியும் வந்து பழையபடி படிக்க ஆரம்பிச்சிருவேன். இதே நான் வந்து மொபைல் எடுத்தேன்னா வச்சுங்களேன், அது இன்னுமே என்னோடய பிரெயினை வந்து ட்ரெயின் பண்ணும், என்னைய வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். அதனால வந்து நான் வந்து இந்த பிரேக் டைமில் வந்து மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக தூங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து மெடிடேஷன். மெடிடேஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது பண்ணுங்கள். நான் இப்போ இது ரீசெண்டாக தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் எந்த மாதிரி மெடிடேஷன் டைப்னால் வந்து இப்போ நீங்கள் வந்து உட்காந்து கண்ணை மூடுங்க. கண்ணை மூடி உங்களுக்கு வர தாட்ஸ்லாம் வந்து கவனிங்க. என்னென்ன தாட்ஸ் வருது அப்படின்னு கவனிங்க. ஆனால் அந்த தாட்ஸை வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இந்த தாட்ஸ் நல்ல தாட்டு, இதுனா எதுக்கு கெட்ட தாட்டு, இது வந்து மோசமான விஷயம், இது நல்ல விஷயம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது நீங்கள் உட்காந்து உங்களுக்கு வர தாட்ஸை மட்டும் கவனிச்சிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து அந்த தாட்ஸு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த தாட்ஸுக்கு நடுவில் ஒரு தாட்டுக்கும் இன்னொரு தாட்டுக்கும் நடுவில் கேப் வரும். இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். இதுதான் வந்து உங்களோட அந்த ஒரு நல்ல ஸ்டேட்டுக்கு போயிட்டுருக்கீங்கிறதுக்கான அர்த்தம். எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வரும், கேப் வரும், நமக்கு தாட்டே வரலையே அப்படின்னு ஒரு தாட்டு வந்துடும் நடுவில். அதுதான் ஒரு விஷயம். அடுத்த விஷயம் வந்து ஒர்க் அவுட். ஒர்க் அவுட் வந்து என்ன, நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால வந்து நம்ம உடம்புல என்டார்ஃபின் இந்த மாதிரி நல்ல ஹார்மோன்லாம் சுரக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரெயினுக்கு வந்து நிறைய பிளட் ஃப்ளோ சர்க்யூட் ஆகும். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஆனால் வந்து நான் பர்சனலாக வந்து அதிகமாக ஒர்க் அவுட் பண் பண்ணுறதில்ல, எப்போயாவது தான் பண்ணுவேன். அதுவுமே வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். டைப் கிளாஸ் போகிறதுனால வந்து கை எதுவும் ஆல்ரெடி சுளுக்கு ஒன்று விழுந்திருக்கு. அதனால வந்து டை ஒர்க் அவுட்லாம் வந்து ஸ்கிப் பண்ணி இப்போதைக்கு எதுவுமே வந்து பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக நான் வந்து வாக்கிங் யூஸ் பண்ணுறேன். டெய்லி ஈவினிங்கில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வாக் பண்ணுவேன். இங்கேருந்து பக்கத்து தெரு வரைக்கும் நடந்து போயிட்டு வருவேன். அது வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டாக தான் இருக்கும். நம்ம சும்மா நடந்து போனோம்னா என்னடா எங்கே போகிற அப்படிலாம் கேட்பாங்க. சரி சும்மா நடந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இது வாக்கிங் நீங்கள் வந்து உங்களால் ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வாக்கிங் ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் பிரெயினை வந்து அது ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி டாக் டு எ ஹியூமன். என்னப்பா மனுஷங்களோடலாம் பேச சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் நாங்களாம் என்ன ஏஐட்டையா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் கேட்காதீங்க. மனுஷன் வந்து மனுஷன் கூட பேசுகிறதுனா உங்கள் பிடிச்ச ஒரு நபர்கிட்ட, யாராவது ஒரு ஃப்ரெண்டோ, அப்படி இல்லைனா கேர்ள் ஃப்ரெண்டு, இல்லைனா அம்மா அப்பா, யார்கிட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட வந்து டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவராவது பேசுங்க. ஒரு ஹியூமன் கனெக்ஷன் இருக்கும்போது இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ஒரு அது ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும். என்ன சொல்கிறது, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் த்ரூ அவுட் the டே வந்து தனி ஒரு ரூமில் உட்காந்து படிச்சுட்டே இருக்கீங்க, யார்கிட்டையுமே பேசாமல் படிச்சுட்டே இருக்கீங்கன்னா அது வந்து லாங் டைமுக்கு நீங்கள் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகலாம் சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு நபர்கிட்ட, அதுக்கும் பிடிக்காத நபர்கிட்டலாம் போய் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஸோ ஒரு சிலர்லாம் நம்ம என்ன பேசினாலும் எரட்டிக்கு பொட்டியாக எடக்கு மடக்காவே பேசிகிட்டு இருப்பாங்க.
நம்மளை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும்னே பேசியிருப்பேன். அவங்கள்ட்டலாம் போய் பேசிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள்கிட்ட, உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட, இல்லைனா உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட, கேர்ள் ஃப்ரெண்ட்கிட்ட பேசுகிறதும் ஒரு பிரச்சனை தான். அப்படி யார்கிட்டயாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட யார்கிட்டயாவது பேசுங்க. இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஆனால் அந்த டாக் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு மேலே தாண்டி போகாமல் பார்த்துக்கோங்க. கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் பேசுனால் ரொம்ப நேரம் போகும். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. உங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து அதையுமே வந்து எண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரீ டைம் ஆக்டிவிட்டீஸில் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். சரி, இதெல்லாம் தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்கள் பிரெயின் வந்து ஆக்டிவாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாது. இதில் முக்கியமான விஷயமே இந்த மொபைல் தான். இந்த மொபைலை பற்றி நான் தனியாகவே சொல்கிறேன். இந்த மொபைல் வந்து நம்மளோட டோபமைன் லெவலை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, இதனால் நம்ம படிப்பு எப்படி கெட்டு போகுது அப்படின்னு நான் வந்து தனியாகவே சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பிரெயின் எனர்ஜி வந்து த்ரூ the டே வந்து நல்லாவே இருக்கும். ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் நல்லா படிங்க. Thank you.